யாழ்ப்பாணம் அராலி வடக்கு செட்டியார் மடத்தினை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Hattingen வதிவிடமாகவும் கொண்டிருந்த கதிர்காமு கணேசராசா அவர்கள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிர்காமு சிவபாக்கியம் தம்பதிகளின் மூத்த மகனும் காலம் சென்றவர்களான தையிட்டி காங்கேசன்துறையைச் சேர்ந்த நல்லதம்பி ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் மனோரஞ்சிதம் அவர்களின் அன்பு கணவரும் பத்மஜா மிதுலா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் பிரசாந்த் அவர்களின் அன்பு மாமனாரும் சிந்துஜா அவர்களின் பாசமிகு சித்தப்பாவும் கஜேந்திரா அவர்களின் பாசமிகு மாமனாரும் ஆருஜா, கவிஷ்ணா, அஜிசன், லட்சுமி, ஹாசினி ஆகியோரின் அன்பு பேரனும் சற்குணதேவி, பேரின்பராஜா, வரதராஜா, காலம் சென்ற ஜெயராஜா, சரோஜா தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று பிற்பகல் ஒரு மணியளவில் கிரெமட்டோரியம் அம் ஹோல்விங் ஜெர்மனி என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மருமகன் கஜேந்திரா நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது சுழியம் ஒன்று சுழியம் நான்கு ஐந்து இரண்டு இரண்டு ஒன்பது, மருமகன் பிரசாந்த் நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஏழு ஏழு ஒன்று ஏழு ஒன்று சுழியம் ஆறு ஒன்பது.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.